அதனாலதான் தெரியுதான். ஹைட்டா இருக்கானா அவனுக்கு தெரியுதான். உங்க பேத்தி தான். அடங்காத.
அடியே.
இவ்வளவு நேரம் என்ன நோண்டிட்டு இருந்தா இப்ப உங்களை நோண்டுறா. சும்மா இருமா.
தெரியுமா நீங்க எப்படி ஒரு சேனலை கிரியேட்
ம். என்ன வந்திருக்கோம் நம்ம? என்ன பாக்குறோம்? சத்தமா சொல்லு.
நம்மளா
அங்க பாருப்பா டான்ஸ். இங்க
எங்க?
நம்ம என்ன பாக்குறோம்? தேர் தான் பார்ப்போம்.
இங்கதான் காட்டு.
இங்க போடு, அங்க பாரு
லைவ் இருக்கு, எங்க இருக்கு?
டான்ஸ் ஆடுறாங்க பாரு. கோவிந்தா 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 கோவிந்தா.
தெரியுமா?
ம். என்னம்மா?
இப்ப ஒரு கேம்குள்ள போய் அதுல இருந்து எப்படி வீடியோ எடுத்து யூடியூப் போடுறது?
இப்போ ஒண்ணுமே பண்ணக்கூடாது. இப்ப நம்ம இத பாக்குறோம், பேசக்கூடாது.
தேர் வந்துருச்சு வந்துருச்சு.
தேரை பாக்குறோம், தேரை பாக்குறோம்.
தேர் வந்துட்டார். பெருமாள்
வராரு வராரு, நம்பெருமாள் வருகிறார்.
பெருமாள் வராரு.
என்ன ஒரு லைக் கூட வரல.
எவ்வளவு கும்பல் பத்தியா ராஜாத்தி?
லைக் எல்லாம் வரக்கூடாது.
கும்பலை பத்தியா? அங்க நின்னோம்னா நசுங்கிடுவோம் நம்மலாம்.
ஐ ட்ரோனு.
நல்ல வேளை வந்து நின்னுட்டோம் இங்க. எப்படி இப்படியா? அங்க நின்னாலும் மாட்டணும். கிருஷ்ணா, இங்க இடம் இருக்கு, முடியாந்துருமா? வா வாமா, கும்பல்ல தெரியாது. வா வா,
எங்கடா உன்னோட செருப்பு?
பின்னாடி இருக்கு.
நான் இங்க பின்னாடி உங்களுக்கு பக்கத்துல ஒண்ணு இருக்கு.
அங்கனே விழுந்துடாத இறங்குறப்ப. என்ன பயம் உனக்கு?
யாருக்கு பயம்?
உங்க பேத்திக்கு தான் பயம்.
என்ன பயம்? எவ்வளோ
பயமா இருக்கு பயமா இருக்குன்னு நம்மளதான் பயமுறுத்துறான்.
ஆ
அப்புறம் கீழே தள்ளி விட்டுருவாங்க. இப்ப இன்னும் பயமா இருக்கு.
ஏ வந்துட்டார் வந்துட்டார் பெருமாள் வர. கோவிந்தா. ஆ கோவிந்தா. வந்துட்டார் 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 பெருமாள் வரார் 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 வரார்.
வா வா.
பாய் பெரியம்மா பெரியம்மா போன்ல ஹாய் சொல்லு. பெரியம்மா போன்ல
லைவ் போடுறேன் பேரை எல்லாரும் பார்க்கணும்.
சே.
பெருமாள் வந்துட்டார். ஆ ஆமா, தேங்காய் உடைக்கிறதுக்குடா. திரும்பினோடனே உடைச்சிருவாரு. வேற திரும்பினோடனே போய் உடைச்சிருவாரு.
கும்பல் பயங்கரமா இருக்குல்ல. இங்க திரும்பினோடனே அங்க நான் உடச்சு
தெரியுமா உங்க சேனல் பேர் என்ன? ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண சொல்லுங்க.
நீ சொல்லு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
அது நீங்க சொல்லுங்க, ஏன்னா அது உங்க சேனல்.
என்ன பார்த்துட்டு இருக்கோம்? ஸ்ரீரங்கம் தேர் லைவ்.
நீ சொல்லு பாப்பா. பாப்பா அம்மா லைவ் போட்டுருக்காங்க, என்னென்ன சொல்லணுமோ சொல்லு. உன் வாய்ஸ் எல்லாம் வரும். வேற பத்தி சொல்லு.
என்ன பாக்குறோம் பாப்பா? என்ன பாக்குறோம்?
லைவ்ல வரும்.
அதுக்கு முன்னாடி ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க போதும்.
வர்றாரு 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 வந்துட்டாருயா பெருமாள் வந்துட்டாரு.
இன்னும் வீடியோ எடுத்து போடலையா?
எடுத்துட்டு தானே இருக்கேன்.
வீடியோ போயிட்டே இருக்கா யூடியூப்ல?
கோவிந்தா ரெங்கா.
இல்லாம நல்லா தேர பாக்குறோம்.
எப்பதான் தேர் திரும்பும்? எப்ப அது மேல போய் பாக்குறது?
ஒரு மணி நேரம் ஆகும் போனா.
எப்படியோ பள்ளத்துல இருந்த தேர் இப்ப இங்க வந்துச்சு. இன்னும் ஒரு லைக் கூட வரலையா பெரியமா? இதெல்லாம் அநியாயம், ஒரு லைக் கூட வரல.
தெரியாதுல்ல யாருக்கும் லைவ் போட போறேன்னு தெரியாதுல்ல, அதான்
மெசேஜ் வந்துருக்குமே எல்லாத்துக்கும்.
பெரியமாவே இப்பதான் யோசிச்சு பண்ணி போட்டேன்.
மெசேஜ் அமுச்சுட்டு வந்தே தானே.
ஆ வர்றாரு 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 வர்றாரு.
தெரியல, வராரு வராரே.
ஏன் பெரியம்மா உங்களுக்கு தனியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லையா யூடியூப்ல?
ம்ஹும். நான் மக்களை நம்பிதான் இருக்கேன்.
எல்லாம் மணி கொடுத்து ஃப்ரெண்டு.
மக்கள் மட்டும்தான். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் பார்ப்பாங்க,
அப்படியே ஒரு லைக் பண்ணுவாங்க, ஒரு ஷேர் பண்ணுவாங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணுவாங்க.
லைக் பண்ணுவாங்க. புடிச்சிருந்தா அவங்க லைக் பண்ணுவாங்க.
அப்படியே சேர்த்து ஒரு ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும்ல, நம்மளா கட்டாயம் பண்ணி பண்ணுவோம்.
ம். பண்ணக்கூடாது, அவங்களுக்கா புடிச்சிருக்கும்.
ஆமா, அதுதான் நியாயம் தர்மம்.
ஆமா, உன்னோட வாய்ஸ் தான் எங்க எல்லாத்துக்கும் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. சொல்லு சொல்லு.
ஏன் நீ சொல்ல அப்படியே?
நியாயம், தர்மம், அப்புறம் திரும்ப போறாரே.
அப்புறம் நம்ம கட்டாயப்படுத்தி பண்ணோம்னா அது அநியாயம். பெரியம்மா நீங்க யாருக்கும் சொல்லி தரீங்களா எப்படி சேனல் கிரியேட் பண்றதுன்ட்டு? ஆனா ஒரு கேம்குள்ள போய் எப்படி எடுக்கிறது வீடியோ?
தெரியாது எனக்கு.
பெரியம்மா எனக்கு டவுட், ஏன் லைவா போடுறீங்க? ஒரு வீடியோவே எடுத்து போடலாமே. வீடியோனா நம்ம போட்டு வந்தா போகுமா? இதே லைவ்னா நம்ம போறதே போயிட்டு இருப்போம் அப்படியே.
இப்ப அப்படியே நிஜமா இப்ப இருக்கிற லைவ் எல்லாருக்கும் பாப்பாங்கல்ல, அப்படியே அதான்.
இதுலயே பாதி வீடியோ போயிருக்கும்ல. பெரியம்மா வீடியோ ஓடிட்டு இருக்குமா நீங்க கட் பண்ற வரைக்கும்?
ம். நான் லைவ் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
அப்படியே வீடியோ லாங்கா போயிட்டு இருக்கும்.
லாங்கா தான் போகும். போட்டும் போட்டும் பரவாயில்ல.
ஏன்னா
தேர் திரும்புற வரைக்கும் நம்ம எடுக்கிறோம், அதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம்.
ஆனா கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தா நல்லா இருக்கும் வீடியோவா இருந்தா.
வேணாம் வேணாம்.
இதே நான் எங்க அம்மா போன்ல ட்ரை பண்ண போறேன்.
அங்க என்னடா பண்றாங்க? பிரசாதம் குடுக்குறாங்களா இல்ல தேங்காய் உடைக்கிறாங்களா? தட்டு தட்டா போகுது.
யாருக்கு தெரியும்?
தட்டா குடுக்குறாங்க.
ஜூஸ் குடுக்குறாங்கப்பா அங்க நிக்கிறவங்களுக்கெல்லாம். தேர் இழுக்கிறாங்கல்ல, சுத்தி நிக்கிற போலீஸ்காரங்களுக்கெல்லாம் குடுக்குறாங்க.
ஆமா. ஓ, ஃப்ரீயா ஓசில ஜூஸா?
ஓசி இல்ல, கடமை.
எது எதுவாக இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓசி தான்ப்பா. போலீஸ்காரங்க ரொம்ப லக்கி, நம்ம ரொம்ப அன்லக்கி.
இன்னுமே வரல.
ஒன்பது நிமிஷம் ஆகுது.
எங்கிட்ட ஏறி
ஆரியா அவனுங்க வேற வேலையே இல்லையா? எப்ப பாரு பிபியை ஊதிக்கிட்டே இருக்கானுங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போது
பிபி வாங்கினதே ஊதுறதுக்கு தானே, வேற எதுக்கு வாங்குறாங்க?
ஊது, அப்புறமா ஊத சொல்லு.
அத வேற எங்கேயோ தனி ரோட்ல போய் ஊதணும்.
அப்புறமா ஊத சொல்லு.
என்னப்பா எல்லாம் கை காட்டுறாங்க?
நம்ம வீடியோ எடுக்கிறோம் தெரிஞ்சு
ட்ரோன் போகுதா மேல? ட்ரோனே நல்ல வேளை வெயில் அடிக்காம இருக்கு.
இதான் அங்கிருந்து போடு.
ஆஹ் அங்க போயிருச்சு, ட்ரோன் போயிருச்சு.
அப்புறம் நம்ம மக்களுக்கு காமிக்க வேண்டியது இந்த ட்ரோனை.
ட்ரோன் ட்ரோன் போகிறது, நல்லா உயரத்துல போகுது.
ஆமா,
யாரும் போகல.
கோவிந்தா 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 கோவிந்தா.
திரும்புறதுலாம் ரொம்ப கஷ்டம்
திரும்பிரும் திரும்பிரும்.
தெரியுமா? நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே அப்படியே யூடியூப் விட்டு வெளியே வந்தா வீடியோ எடுக்குமா?
எடுக்காது.
ஏன்?
வெளியே வந்துட்டோம்னா எப்படி எடுக்கும்? இப்ப லைவ் போயிட்டு இருக்கு, யூடியூப்ல தான் லைவ் போகுது, சும்மா லைவ் போகல. சாதாரணமா வீடியோ எடுத்தா நமக்கு பவுஸ் பண்ணிட்டு எடுக்கலாம். பவுஸ் பண்ணோம்னா வெளியில போயிருவோம்.
இப்ப எப்படி ஒரு கேமை வீடியோ எடுக்கிறது?
நீ இப்ப கேக்குறதுல அதுல ரெக்கார்ட் ஆகுது, அமைதியா இரு, அப்புறமே நான் சொல்றேன், நீ பாரு முதல்ல.
அப்படியே
அங்க பாரு, பெருமாளை காணோம், எங்க இருக்காரு அவர்?
சரி, அப்புறமா வீடியோ. அவரு உள்ளுக்குள்ள இருப்பாரு.
திருமுகத்தை கொஞ்சம் காட்டுங்கள்.
இதான் பக்கத்துல ஒரு ட்ரோன் இருக்கு, அங்க ஒண்ணு.
பாரு, ட்ரோன் போகுது பாரு,
வணக்கம் ட்ரோன் ஐயா, எப்படி இருக்கீங்க? அப்படியே எங்களை வீடியோ எடுத்தா நல்லா இருக்கும்.
அங்க இருந்து அனுப்புறானுங்க.
எங்க பக்கத்துல இருக்கு.
இதான் அங்க ட்ரோனோட சகோதரன் ஒண்ணு போயிட்டு இருக்கு.
அங்க ஒரு ட்ரோனு,
அதான் ட்ரோனோட சகோதரன்.
அங்க ஒண்ணு, இந்த இங்கே ஒண்ணு.
ட்ரோனும் அதோட சகோதரனும்.
திரும்புறதை எடுக்கிறதுக்காக, தேர் திரும்ப போறதை எடுக்கிறதுக்காக கேமரா எடுக்கிறது.
ரோல் கேமரா ஆக்ஷன் அந்த மாதிரி.
கோவிந்தா கோவிந்தா.
மாப்பிள்ளை தேர் பார்க்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமா தான் திரும்பும்.
ம். ஆமா.
எப்படா வீட்டுக்கு போய் ஜாலியா தூங்குறதுன்னு இருக்கு. இப்படி விடியகாலைல எழுந்திரிச்சுட்டாங்க, எழுந்திரிச்சு எழுப்பி விடுறாங்க. இதெல்லாம் அநியாயம்.
பிடிச்சிக்கோ முதல்ல. தேரை மட்டும் காமிச்சிட்டே இருக்கணும், தேரை மட்டும்.
வந்து திரும்ப தேர் திரும்பும். கையில பிடிச்சுதான் தேர்.
பெரியம்மா இங்க ஒண்ணு கொடுத்துருக்கு, இதை அமுக்குனா என்ன ஆகும்?
ம். ஒண்ணும் பண்ணாதம்மா. இங்க பாரு, வடத்தை பாரு, வடத்தை காமி, கயிறை காமி, தேர் இழுக்கிற வடத்தை காமி. எவ்வளவு பெருசு பாத்தியா?
இங்க பாத்துக்கோங்க, இதான் தேர் இருக்கிற கயிறு.
திரும்ப போகுது. வடம் வடம், தேர் இழுக்கிற வடம்.
இப்பயே பாத்துக்கோங்க.
வடம் வடம்.
ஓ சாரி, வடமா அது?
ஆ புடிச்சிருக்கேன்.
கம்பியை பிடிச்சிருந்தீங்க.
இங்க பாருங்க, இதுக்கு பேர் தான் வடம். இதை வச்சுதான் தேர் இழுப்பாங்க.
ஆஹ் திரும்ப போறாங்க, திரும்ப போகுது தேர். இப்ப
இந்தா இப்ப தேர் திரும்ப போது நல்லா பாத்துக்கோங்க. லைவா எடுக்கிறது நல்லாதான் இருக்கு.
அவன் தான் சேனல் ஓபன் பண்றேங்கிறானே. நான் எடுக்கிறேம்மா.
உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கேன் நான்.
இன்ஸ்பயர் ஆயிட்டியா? நானே வீடியோ போட்டு ஒரு வருஷம் ஆகுது, இன்ஸ்பயர் ஆனானு.
ஆமா, இன்னைக்கு லீவு தானே ஒரு மாசம். அந்த ஒரு மாசத்துல சென்னைக்கு போய் ஒரு வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன்.
ரெங்கா, கயிறு எங்கிட்டு போச்சு இப்ப?
அது கயிறெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்கப்பா அப்பயே.
எப்படி திருப்புவாங்க?
யாருக்கு தெரியும்?
உட்காந்துருக்கானுங்க பாரு. திருப்புறதுல அந்த இடத்துல உட்காரானுங்க. உட்காந்து நகர்த்துறப்ப அப்படியே திருப்பி விட்டுறது.
ஆ ஆ, ஆ. அப்படியே அங்க காட்டு, அங்க உட்கார்ந்துருக்காங்க பாரு தேர் மேல.
இந்தா இங்க பாருங்க, தேர் மேல உட்காந்துருக்காரு.
எப்படி திரும்ப போகுதுன்னு.
இன்னொரு வடம் வருது பாரு.
வடம் வருது பாரு, இன்னொரு வடம்,
இந்தா பாத்துக்கோங்க, இன்னொரு மடம் வருது.
ரெண்டு வடம் வரும் தேர் ரெண்டு பக்கமும்.
இந்தா வருது, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க.
தேர் திரும்ப போகுது.
எல்லாரும் இப்பயே பாத்துக்கோங்க, லைவா பாக்குறீங்க.
இந்த முடிய வச்சுக்கிட்டு வர்ணனையாளரா? வர்ணனையாளரான்னு. ஆ ஆ அவங்க சேனல்ல போடுற ஓ அப்படியா, சரி சரி. எல்லாரும் பாப்பாங்கல்ல. ஆமா ஆமா.
பெரியமா ஜூம் பண்ணவா?
ஆ ஆ. ரெங்கா ரெங்கா, கோவிந்தா கோவிந்தா.
என்ன பெரியமா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு.
திரும்ப போறாங்க பாரு. அங்கிட்டு போய் இப்படி திரும்ப சொல்ல போறாங்க.
மாமா
ஐயோ, நல்ல வேலைப்பா, நம்ம மேலே ஏறி நின்னுட்டோம். இந்த ஒரு கும்பலும் வரல.
மாமா எங்க நிக்கிறாரு? மாமா எங்க நிக்கிறாரு?
எங்கடி இந்த கும்பல்ல தேங்காய் எடுத்துட்டு போறாரு? எங்க போனாரு மாமா? உடைச்சிட்டாரா?
பெரியமா என்னால பிடிக்க முடியல.
ஆ. ஆ?
கொஞ்சம் கொஞ்சமா தான் திரும்பும்.
ஆமா, இது திருப்பம்ல. பெரியம்மா, என்னோட இன்னொரு சிற்பம் நீங்க இங்க அடியில இருக்கு.
இங்க இருக்கு.
இங்க இன்னொன்னு இருக்கு கீழே.
கோவிந்தா கோவிந்தா.
பெரியம்மா, நீங்க இதுலயே சீசன் ஒன் சீசன் டூன்னு எடுக்கலாம்ல?
வினோத் மாமா வீடியோ எடுக்க சொல்லு, பெரியப்பாவுக்கு அனுப்ப சொல்லு. வேற
ஆமா பெரியம்மா, வீடியோ.
அப்படியே மாமாவுக்கு அனுப்பிடுறா. ஆ முடியணுமா?
இந்த தேரோட சக்கரத்தை மாத்தினா நல்லா இருக்குல்ல பெரியம்மா?
கொஞ்சம் கொஞ்சமா தாம்மா திரும்பும், ஒரேடியா திரும்ப முடியாது.
அந்த தேரோட சக்கரத்தை மாத்தினா நல்லா இருக்குல்ல?
மாத்தினாவா?
ஆ,
அது எல்லாமே நல்ல நிலைமையில இருக்கிறதான் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் திரும்புவாரு.
ஆனா கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க.
போ சரி பண்ணி தான் எடுப்பாங்க தேரை.
எனக்கு அதாவது இந்த தேர் ஏன் இவ்வளவு வெயிட்டா இருக்கு? மரத்தால செஞ்சிருப்பாங்க, மரக்கட்டையை வச்சுதான் செஞ்சிருப்பாங்க. அப்புறம் ஏன் இவ்வளவு வெயிட்டா இருக்குது
என்னது?
தேரை?
ஆ, இதான் கண்ணு.
தேர்னா அப்படிதான் இருக்கும்.
ஆ, கேட்க மாட்டேன்.
ஆ தேக்கு தான் பின்ன, தேக்கு இல்லாம
என்ன தேர்ல சோழ கருத்தெல்லாம் மாட்டி வச்சிருக்காங்க?
ஹைட்ராலிக் இதுதான் வச்சிருப்பாங்க.
என்ன பெரியம்மா, தேர் எல்லாம் சோழ கருத்தெல்லாம் மாட்டி வச்சிருக்காங்க?
தாண்டி அந்த மரத்தை எங்க வீட்டுக்காரர் காமிச்சார்.
ஒரு வாய்க்குள்ள இவ்வளோ பெரிய நெருப்பு, ஐயோ ஐயோ.
கிருஷ்ணா கொஞ்சம் மோர் வாங்க சாமி, கொண்டு வந்தாங்க.
உள்ளாரத்துல காட்டுறாங்க.
பெருமாளே. என்னத்த பெருமாள் தெரிகிறாராடா?
ஆ முன்னாடி நல்லா இருக்கு.
பாப்பா அப்படியே காமி பெருமாளை பாரு. சென்டர் அப்படியே காட்டுடா.
சென்ட்ரா சென்ட்ரா காட்டுடா பெருமாள் தெரியுறாரா?
லைவா வீடியோ ஓடிட்டு இருக்கு.
அதுல வேற ஐயர் மாத்தி.
ஏன்பா அப்படி மறைச்சுக்கிறீங்க?
என்ன தம்பி, யார் நசுக்கிறா உன்னைய?
எல்லா மக்களும் பார்க்கணும்ல, பல கோடி பேர் பார்க்கணும்.
சொல்லு, யார் நசுக்கிறா?
ஆனா என்ன, ஒரு ஷேர் ஒரு லைக் கொடுத்தா வர மாட்டேங்குது. ஆ, தேர திருப்பியாச்சு, அவ்வளவுதான். பெரியம்மா தான் வீடியோ
இனிமே நிக்க மாட்டாரு. சர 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 சரன்னு போயிடும். நாங்க ஓடினா பாரு போன வருஷம் இழஞ்சி இந்த தேரு பின்னாடியே ஓடுறோம். முடியவே இல்லை எங்களால போய் பாக்குறது.
பார்த்தாச்சா நல்லா?
இன்னைக்கு நல்லா பாத்துட்டோம்.
என் மாமா எங்கன்னு பாருடி.
மாமா அங்கிட்டு போயிருப்பாரு, இங்க நிக்க முடியாது. அங்கிட்டு போயிருப்பாரு, தேங்காய் அடிச்சுட்டு வந்துருவாரு. ஓரமா அங்க நிப்பாருப்பா. எங்கதான் தெரியல, கண்ணு
பண்றாம பாப்பாங்களா?
டெய்லியும் சும்மா டெய்லி
முன்னாடி கருடா இருக்காரு பாரு தேர்ல, குதிரைக்கு மேல கருடாழ்வார் இருக்காரு பாரு, தெரியுறாரா?
ம்? எங்க? தான் அங்க நடுவுல மேல இது நடுவுல சென்டர்ல உட்காந்துருக்காரு கார்னர்ல.
கோவிந்தா கோவிந்தா
ஏன் சூட் பண்ண
ரங்கநாதா
பெரியம்மா வீடியோ கட்டு.
பாருங்க,
ஆமா, கொஞ்சம் நவருங்க, பல கோடி பேர்.
பார்த்துட்டோம்ப்பா தம்பி, நல்லா குளிர பார்த்தாச்சுப்பா.
இனிமே நிக்காது, விறு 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 போயிடும் கரைக்கு. அப்படிதான்.
இந்தாங்க.
கீழே போய் அங்க நின்னுடுவாங்க. ஆமா.
கட் பண்ணிட்டியாடா? கட் பண்ணிட்டியா?
அவ்வளோதான்.
பாய்னு சொல்லிட்டு.
பாய்.
Okay friends, bye bye. தேரை பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, பார்க்காதவங்க ஷேர் பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷம். Okay, thank you.
இறந்தி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு.
சரி சரி.